Thaiveedu September மாத இதழ் 2023. ஈழமண்ணில் இந்திய இராணுவம் நூல்வழிப் பதிவுகள் 3. இந்திய இராணுவ காலத்தை சித்தரிக்கும் படைப்பிலக்கியங்கள். எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. இந்திய இராணுவத்தின் பிரசனத்தின் போது இலங்கையில், குறிப்பாக தமிழ் பிரதேசங்களில் பல ஆக்க இலக்கிய படைப்புகள் கவிதைகளாகவும் கதைகளாகவும் தொடர் நவீனங்களாகவும் பத்திரிகைகளில் வெளிவந்த வண்ணம் இருந்தன. இந்திய இராணுவத்தினது பார்வைக்கும் அவர்களின் செல்ல பிள்ளைகளின் பார்வைக்கும் தப்ப வேண்டிய தேவை காரணமாக அக்காலத்தைய பிரசுரங்களில் தீவிரமான எதிர்ப்பலைகள் இடம்பெறவில்லை. இருப்பினும் கதை சொல்லியின் நளினமான எழுத்துக்கள் நடைகளுக்கூடாகவும் வாசகர் தகவலை மறைமுகமாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. பின்னாளில் வெளிவந்த படைப்புகள் தீவிரமாகவும் வெளிப்படையாகவும் இந்திய இராணுவ அட்டூழியங்களை பேசின. இந்த ஆய்வியல் நூல்களிலே வெளிவந்திருந்த ஆக்க இலக்கியங்கள் பற்றிய தகவல்களை குறிப்பிடப்பட்டுள்ளன. பல படைப்புகள் நூலுருவில் வெளிவராது சிறு சிறுகதைகளுடன் பத்திரிகைகளின் வார இதழ்களுடனும் தமது வாழ்வை சுருக்கிக் கொண்டன. அவை பற்றி விரிவாக இக்கட்டுரையில் ஆராயவில்லை. சிறுகதை தொகுதிகளில் இந்திய அமைதிப்படை. இந்திய இராணுவ காலகட்டத்தில் இலக்கியவாதிகள் தாம் கண்டு அனுபவித்தும் பாதிக்கப்பட்டவர்களுடனும் பிறரும் சொல்ல கேட்டும் உள்வாங்கிக் கொண்ட துன்பியல் சம்பவங்களை இலக்கியத்தின் வழியாக வரலாற்று வண்ணமாக பதிக்கும் முயற்சியிலே ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் அவ்வாறு பதிவு செய்ய முனையும் வேளையிலே எதிர்கொண்ட உயிராபத்துக்கள் உள்ளிட்ட பிரச்சினைகள் பல. ஆஸ்திரேலியாவிலே புலம்பெயர்ந்து வாழும் ஈழத்து இலக்கியவாதி லே. முருகபூபதி 1987-88 ஆண்டு காலப்பகுதியில் இந்திய இராணுவம் இலங்கையின் வடகிழக்கு பகுதிகளில் நிலை கொண்டிருக்கும் பொழுது தனக்கு கிட்டிய தகவல்கள் ஒன்றின் அடிப்படையில் ஆண்மை என்ற சிறுகதையை எழுதி டொமினிக் ஜீவா அவர்களின் மல்லிகை சஞ்சிகைக்கு அனுப்பியிருந்தார். அப்பொழுது மல்லிகை யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியானது. அதனால் ஆசிரியர் டொமினிக் ஜீவா அதனை பிரசுரிக்க தயங்கி நேரம் வரும்போது பிரசுரிப்பதாக முருகபூபதிக்கு கடிதம் ஒன்றினை எழுதியிருந்தார். தமிழக இதழ்களும் கொழும்பு இதழ்களும் அந்த கதையை பிரசுரிக்க தயங்கின. பின்னர் ஆஸ்திரேலியா மெல்போர்ன் தமிழ் வானொலியிலும் குயின்ஸ்லாந்து தமிழ் ஒலி வானொலியிலும் அக்கதை ஒலி வடிவத்தை ஒலிபரப்பியிருந்தன. தனது இரண்டாவது சிறுகதை தொகுதியான சமாந்தரங்கள் தமிழ்நாடு தமிழ் புத்தகாலயத்தின் ஜூலை 1988 வெளியிடப்பட்ட போது அதில் ஆண்மை சிறுகதையும் முருகபூபதி சேர்த்து கொண்டார்.
இக்கதை பற்றி எஸ்போ செங்கை ஆழியன், ரேணுகா தனஸ்கந்தா, வாசுதேவன், ஆசி கந்தராஜா ஆகிய படைப்பாளிகளும் சிலாகித்து பதிவு செய்திருந்தனர். குயின்ஸ்லாந்து வானொலியில் ஆசி கந்தராஜாவே அந்த கதையை வாசித்தார் என்பது நான் பின்னர் அறிந்து கொண்ட தகவல். சமாந்தரங்கள் தொகுதி வெளியானதன் பின்னர் மலேசியா இதழொன்று அதனை மறுபிரசுரம் செய்திருந்தது. இந்திய ஆக்கிரமிப்பு படையினாலே பாலியல் வல்லுறவுக்கு உட்பட்ட ஒரு யுவதி வாழ்வு தருமாறு அவரது மாமியார் ஆஸ்திரேலியாவிலே இருக்கும் தனது மகனுக்கு கடிதம் எழுதியதே அந்த கதை. குறிப்பிட்ட ஆண்மை சிறுகதை படித்த சில நண்பர்கள் லே முருகபூபதியை ஒரு இந்திய விரோதியாகவும் பார்த்தார்கள். தமிழக இதழான தீக்கதிர் குறிப்பிட்ட சிறுகதைக்கு கடுமையான விமர்சனத்தினை வெளியிட்டிருந்தது. அதனை தமிழ் புத்தகாலய அதிபர் நண்பர் அகிலன் கண்ணன் 1990இல் முருகபூபதி அவர்கள் சென்னைக்கு சென்ற சமயம் தனக்கு நேரிலே காண்பித்திருந்ததாக திரு முருகபூபதி என்னிடம் தெரிவித்திருந்தார். சிறுகதை தொகுதிகளில் வெளிப்படையாக இந்திய அமைதிப்படை பற்றி பேசிய சிறுகதைகள் உள்ளடங்கிய முதலாவது நூலாக பிரம்படி என்ற தலைப்பிலே வெளியாகிய த. தணிகாசலம் அவர்களின் சிறுகதை தொகுதியை குறிப்பிடலாம். கொழும்பு தேசிய கலை இலக்கிய பேரவையுடன் இணைந்து சென்னை சவுத் ஏசியன் புக்ஸ் ஜூலையில் 1988இல் இந்நூலை வெளியிட்டிருந்தது. ஆக்கிரமிப்பின் காரணமாக வறுமையும் பிணியும் வருத்தமும் வாய்ப்பின்மையும் பீடித்த ஒரு மக்கட்பிரிவின் மீட்சிக்காகவும் விடுதலைக்காகவும் விமோசனத்திற்காகவும் உழைக்க வேண்டும் எனும் வேட்கையினாலே உந்தப்பட்டு அந்த வேட்கையின் சுவாலையாக சொரூபங்கொண்டுள்ள போராளிகளின் நியாயங்களை சொல்லுகின்றன இந்த கதைகள். நூலின் தலைப்பானது பிரம்படி என்பது இந்திய இராணுவ அழிப்புக்குட்பட்ட ஈழ மண்ணில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியிலே அமைந்துள்ள சிற்றூர் ஒன்றின் பெயராகும். இந்திய இராணுவம் விடுதலை போராளிகளுக்கு எதிராக நள்ளிரவில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்திற்கு அருகிலே அமைந்துள்ள வெளியிலே வான் மார்க்கமாக தரையிறங்கினர். விடுதலை புலிகளின் பலத்த எதிர்ப்பு தாக்குதலின் தப்பிப்பிழைத்த ஒரு சில இந்திய படையினர் பதுங்கிடமாக அமைந்துவிட்டது பிரம்படி மண். அன்று மாலை அவர்களை மீட்க வந்த இந்திய இராணுவத்தினாலே கட்டவிழ்த்து விடப்பட்ட மிலேச்சத்தனமான இராணுவ அடக்குமுறையில் படுகாயப்பட்டதே இவ்வூராகும். இந்நூலிலே உள்ள கதைகளுக்கு பொருத்தமான தலைப்பாக இந்நூலுக்கான பிரம்படி என்ற பெயர் அமைகின்றது. இலங்கை தமிழ் சமூகத்தின் அக்கால வரலாற்றுச் சூழலிலேயே தோய்ந்து நின்று எழுதப்பட்ட கதைகளில் பொருளுருவம் மொழியுருவம் இந்நூலாசிரியரை நல்லதொரு சிறுகதை எழுத்தாளராக நமக்கு அறிமுகம் செய்து வைத்தது. உறவுகள் தெரிகின்றன, மண்ணின் மைந்தர்கள், கூலி குழப்பம், ஒரு பாதை திறக்கப்படுகின்றது, மழை, சிவந்த பாதையில், கல், தெற்கு நோக்கி, வேலிகள், அகதி, நாய்களோ, பிரம்படி, நல்ல நாள் ஆகிய தலைப்புகளில் அமைந்த 13 சிறுகதைகள் இதிலே இடம்பெற்றுள்ளன.
விடுதலை புலிகளின் சார்பான எரிமலை, வெளிச்சம் போன்ற ஊடகங்கள் அவ்வப்போது போராளிகளினாலே படைக்கப்பெற்ற படைப்பிலக்கியங்களுக்கு களமமைத்துக் கொடுத்து வந்துள்ளன. அத்தகைய ஊடகங்களின் ஊடாக வளர்த்தெடுக்கப்பட்ட பல போராளிகள் பின்னாளில் தரமான படைப்பிலக்கியவாதிகளாக தம்மை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு காலங்களில் எழுதப்பட்ட அவர்களது படைப்புகள் பெரும்பாலும் சமகால வாழ்வியல் அவலங்களை உள்வீட்டு பிள்ளையாக நின்று எடுத்துரைப்பதாக அமைந்திருந்தன. அவ்வகையிலே அம்மானை கும்பிடுறானுகள் என்ற தலைப்பிலே வெளியாகிய சிறுகதை தொகுதி முக்கியமானதாக குறிப்பிடலாம். லண்டனிலே இருந்து தமிழீழ விடுதலை புலிகளின் வெளியீட்டு பிரிவு வெளியிட்டிருந்த இந்நூலின் இரண்டாவது பதிப்பு ஆகஸ்ட் 1997 வெளிவந்தது. முதற் பதிப்பு ஆகஸ்ட் 1994 தாயகத்திலே வெளியாகியிருந்தது. உண்மை சம்பவங்களை கருவாக கொண்ட 15 கதைகள் இத்தொகுதியிலே இடம்பெற்றிருந்தன. இந்நூலை எழுதியவர் கவிஞர் காசி ஆனந்தன் என்று அறிய கிடக்கின்றது. இந்திய அமைதிப்படையின் ஆக்கிரமிப்பு காலகட்ட வாழ்க்கையையும் அந்த வாழ்க்கையின் அவலங்களையும் சோகங்களையும் சித்தரிக்கும் படைப்புகளாக 14 கதைகளும் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கொடூரத்தினை சித்தரிப்பதாக ஒரு கதையும் அமைகின்றன. அம்மாளை கும்பிடுறானுகள் என்ற நூலை அடுத்து அதன் இரண்டாம் பாகமாக கருதப்படக்கூடிய வில்லுக்குளத்து பறவைகள் உண்மை கதை தொகுதி என்ற நூல் தமிழீழ விடுதலை புலிகளின் வெளியீட்டு பிரிவினாலே ஆடி 1995 வெளிவந்தது. 17 உண்மை கதைகளை கொண்ட இத்தொகுதியிலே இந்திய அமைதிப்படையின் வேட்டைக்கு பலியான அப்பாவி தமிழ் மக்களின் கதைகள், போராட்டத்தில் தம்மை பலியாக்கிய மக்களின் கதைகள், போராளிகளை நேசித்து அவர்களை காப்பாற்ற துணிவுடனே சாதுரியத்துடனும் செயற்பட்ட மக்களின் கதைகள் என பலவாறான உண்மை கதைகள் பதிவேற்றப்பட்டிருந்தன. அவ்வகையிலே இந்திய இராணுவத்தை போர்க்காலத்திலே நேரில் எதிர்கொண்டவர்களின் உண்மை கதைகளின் பக்கங்கள் தோறும் தமது உணர்வை பதிய வைத்திருக்கின்றன. எழுத்து இலக்கிய உலகிலே தடம் பதித்த எழுத்தாளர் யாழூர் துரை அக்டோபர் 15 1946 மார்ச் 21 2012 யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர். ஆறுமுகம் சிவகாமி தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். யாழ்ப்பாணம் பூபாலசிங்கம் புத்தகசாலையின் பத்திரிகை விற்பனை பகுதியில் நீண்ட காலமாக இயங்கி வந்தவர். போர்க்காலத்தில் தமிழகத்துக்கு புலம்பெயர்ந்து சென்று சென்னை மந்தை வெளியிலே வாழ்ந்து வந்தவர். ஆறுமுகம் தர்மலிங்கம் என்ற இயற்பெயரையும் நெருங்கிய நண்பர்களிடையே ஐயாத்துரை என்ற வீட்டுப் பெயரையும் கொண்ட இவர் இலக்கிய உலகில் தனது படைப்புகளை யாழூர் துரை என்ற புனை பெயரிலே எழுதி வந்தார். ஈழத்து எழுத்தாளரும் நாடக இயக்குநருமான இவர் யாழ்ப்பாண மண்ணை மையப்படுத்தி பல சிறுகதைகளை எழுதியுள்ளார். கண்ணீர் தேசம் என்ற சிறுகதை தொகுப்பை இவர் வெளியிட்டுள்ளார். இது ஈழ மண்ணின் கதை மாத்திரமல்ல, ஒரு கண்ணீர் தேசத்தின் வாழ்வியல் பதிவு. வேலை நிமித்தம் வெளியே சென்றவர் வீடு திரும்பாத விபரீதம், நண்பனை கண்டுவரப் போனவர் நடுவீதியிலே காலற்றுப் போன பரிதாபம்.
பத்திரிகை வாங்க கடைக்கு சென்றவர் சடுதியிலே உயிரிழந்த கொடூரம், மணவரையிலே உட்கார்ந்து மங்கள நான் பூட்டிய கையோடு செல் அரக்கனின் பிடியிலே சிதறிச் சென்ற சொந்தங்கள், வானூர்தியிலே இருந்து வீசப்பட்ட குண்டுக்கு இரையான குடும்பங்கள், இவையே தமிழீழத்தை கண்ணீர் தேசமாக உங்களின் முன் காட்சிக்கு வைத்திருக்கின்றார். பௌத்த சிந்தனையுடன் தார்மீகத்தை பேசிய அத்தனை மனித உரிமைகளையும் மீறிய ஓர் அரசின் கோரமுகம், இந்திய அரச படையினரின் ஊழித் தாண்டவம் இதிலே உள்ள 9 சிறுகதைகளின் வழியே இலக்கிய பதிவாக்கப்பட்டுள்ளன. உள்ளத்தை ஊடுருவும் மழலை ஒன்றின் மேலாடை போர்வையுடன் இலங்கநாதனின் லங்கா உட்புற ஓவியங்கள் குறிப்பிடத்தக்கவை. பிற இஸ்லாமிய எழுத்தாளர்கள் எழுதத் தயங்கும் பல தீவிரமான விடயங்களை ஈழத்து எழுத்தாளரும் கவிஞரும் ஊடகவியலாளருமான குறுந்திரைப்பட நெறியாளரும் என பல்வேறு பரிமாணங்களில் அறிமுகமான முஸ்டீன் ஹராங்குட்டி என்ற சிறுகதைகள் என்ற தலைப்பிலே கதையாக்கியுள்ளார். வாகனேரி கௌதாரி முனையிலிருந்து செய்சி இஸ்மாயில் ஞாபகார்த்த பதிப்பகம் இந்நூலை 2012 வெளியிட்டிருந்தது. இந்த தொகுதியிலே 12 கதைகள் அடங்கியுள்ளன. போர்க்காலத்தில் முஸ்லீம் பிரதேசத்திலே வாழ்ந்த மக்களின் அவல வாழ்வின் வெட்டு முகத்தை ஒரு வலுவான முனைப்புடன் இந்நூல் தருகின்றது. பல்வேறு இயக்கங்கள் விடுதலைக்காக இயங்கிய காலம், இந்திய அமைதிப்படை காலம், சமாதான ஒப்பந்த காலம் ஆகிய காலகட்டங்களின் நடவடிக்கைகள் இக்கதைகளிலே பதிவாகியுள்ளன. அநேகமானவை அக்கால நிகழ்வுகளின் உண்மை பதிவுகளே இவை என்பதை அறிய முடிகின்றது. தலைப்பு கதையான ஹராங்குட்டி வித்தியாசமானது. மார்க்கத்தின் பெயரால் சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்யும் மௌலவிகள் பற்றியது. முஸ்லிம் மார்க்க போதகர்களை விமர்சிக்கும் துணிச்சலான கதை இது. கவிதை தொகுதிகளில் இந்திய அமைதிப்படை. சிறுகதைகளை விட கவிதைகளிலேயே இந்திய அமைதிப்படை தொடர்பான செய்திகள் அதிகம் இடம்பெற்றிருந்தன. இருப்பினும் அவை தனி தொகுதிகளாக எங்கும் வெளியிடப்படவில்லை. ஆயினும் அக்காலகட்ட கவிதைகள் பெரும்பாலும் இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு கால அவலங்களையே பதிவு செய்திருந்தன. சோகங்களிலும் துயரமானது என்ற கவிதை தொகுதியை உதாரணமாக கொள்ளலாம். கௌரியின் கவிதைகளை உள்ளடக்கிய இத்தொகுதி சென்னையிலே இருந்து சமூக ஆய்வு வட்டத்தினால் சித்திரை 1988 வெளியிடப்பட்டது. ஈழப் போராட்ட களத்திலே இருந்து கனல் மணம் பரப்பிய இளங்கவிஞர்களுள் கௌரியும் ஒருவர். விடுதலை போராட்டத்தில் தீவிர பங்காளியாக இருந்த வேளையிலே ஈழத்தின் போர்க்குரலாக இவரது கவிதைகள் வெடித்தன. தமிழ் மண்ணை ஆக்கிரமித்த சிங்கள இராணுவத்துக்கும் இந்திய இராணுவத்திற்கும் அதன் அரசுகளுக்கும் எதிரான மக்களின் உள்ள குமுறல்கள் இவரது கவிதைகளில் வெளிப்பட்டன. இத்தொகுப்பிற்கான நீண்ட முன்னுரையினை சென்னை மாநில புதுக்கல்லூரி பேராசிரியர் கவிஞர் என்குலாப் அவர்களும் பின்னுரையினை தமிழ்நாடு குடியமர்த்தும் அரச கலைக்கல்லூரி பேராசிரியர் ஆர். மார்க்ஸ் அவர்களும் வழங்கியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பெயரறியா பெரியோன் காலமும் கவிதையும் என்ற கவிதை தொகுதி தி. உதயசூரியனாலே எழுதப்பட்டு யாழ்ப்பாணம் பட்டப்படிப்பு கல்லூரி வெளியீடாக ஆடி 2002 வெளிவந்தது. கவிதைத்துறையிலே தீவிர ஈடுபாடு கொண்டு நவீன கவிதைகளை எழுதியவர் இளங்கவிஞர் தி. உதயசூரியன். போர் உலாவரும் மண்ணிலே இருந்து தன்னை சூழ்ந்து நடக்கும் நிகழ்வுகளை கவிதைகளாக பதிவு செய்திருக்கின்றார். முதல் இரு பாடல்களையும் செம்மணி புதைகுழியுடன் தொடங்கும் இவர் ஜெயசிக்குறு போர் நடவடிக்கை, கிபீர் விமான தாக்குதல், எரிபொருள் தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடு என்று எதையுமே விட்டு வைக்கவில்லை. இந்திய இராணுவம் தமிழ் மண்ணை ஆக்கிரமித்திருந்த வேளையிலும் இரண்டாம் கட்ட ஈழப்போரின் போது இடம்பெயர்வின் பின்னர் வன்னியிலே வாழ்ந்த போதும் யாழ்ப்பாணத்துக்கான பாதை திறக்கப்பட்ட பின்னரும் அவ்வப்போது தான் எழுதியவற்றுள் தேர்ந்த 25 கவிதைகளை இத்தொகுப்பிலே சேர்த்துள்ளார். மரணம் வாழ்வின் முடிவல்ல அகிலன் கவிதைகள் என்ற கவிதை தொகுதி சார்ல்ஸ் ஐங்கரன் அவர்களால் தொகுக்கப்பெற்று யாழ்ப்பாணம் வசந்தம் பப்ளிகேஷனால் வெளியீடாக மே 1990 வெளியிடப்பட்டிருந்தது. 5/5/1970 அன்று பிறந்த அகிலன் திருச்செல்வம் 10/5/1989 அன்று இந்திய இராணுவ ஆக்கிரமிப்பு காலத்தில் கொலை செய்யப்பட்டார். அவரது மரணத்தின் முதலாம் ஆண்டு நினைவாக அவரது நண்பர்களால் தொகுக்கப்பெற்ற அகிலன் கவிதைகளை கொண்டதாக இந்நூல் வெளியிடப்பட்டுள்ளது. என் வித்தியாசமானவர்களுக்கு எங்கள் மரணம் நீ நாளையாவது நிரந்தரமாகட்டும், மீண்டும் நான் உயிர்ப்பேன், இனி அரும்ப முடியாத பூமரம், மரணம் வாழ்வின் முடிவல்ல, எனது தனிமையை நீக்குவாயா, நினைவும் கனவும் இல்லாத ஒரு நிலையில், என் காதலியே ஆகிய தலைப்புகளில் இக்கவிதைகள் எழுதப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணத்தின் குருநகர் மண்ணின் கூத்து கலைஞனான கலை ஆர்வனின் 17வது நூலாக வெளிவந்த குறுங்காவியமே அறுவடை. குருசுமுத்து ராயப்பு என்ற இயற்பெயரை கொண்ட கலையார்வன் யாழ்ப்பாணம் ஜெயந்த் சென்டர் மூலம் மார்கழி 2017 இக்காவியத்தை எமக்கு வழங்கியிருக்கின்றார். 10/6/1986, 22/10/1987 காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் நெய்தல் மண்ணான குருநகர் பிரதேசத்தில் இலங்கை மற்றும் இந்திய இராணுவத்தினாலே அப்பாவி மக்கள் பலியெடுக்கப்பட்ட 5 சம்பவங்களை பின்னணியாக கொண்டதாக இக்காவியம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மண்டைதீவு முனைக்கடலில் கரைவலை தொழிலே ஈடுபட்டு கொண்டிருந்த அந்த பிரதேச மீனவர்களில் 31 பேர் கொல்லப்பட்ட நிகழ்வு, பள்ளிக்கூடா அகதிகள் நோயாளர்கள் யாழ் வைத்தியசாலைக்கு கொண்டு வரும் வழியிலே முகத்துவார கடற்பகுதியில் படகுடன் மூழ்கடிக்கப்பட்டு 5 கொலை செய்யப்பட்ட நிகழ்வு, வீடுகளில் பாதுகாப்பின்றி அருகாமையிலே உள்ள புனித பத்திரிசிரியார் தேவாலயத்தில் தஞ்சம் புகுந்திருந்தவர்களில் 4 கொலை செய்த நிகழ்வு, அதே தினம் புனித பத்திரிசியார் கல்லூரியில் விமான குண்டு தாக்குதலுக்கு உள்ளானவர்களை வைத்தியசாலைக்கு வாகனத்தில் எடுத்துச் சென்ற வேளை வைத்தியசாலைக்கு முன்பாகவே 11 பேர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு, அராலியிலே இருந்து தீவகம் நோக்கி வள்ளங்களே இடம்பெயர்ந்து சென்ற நாளிலே கொல்லப்பட்ட 15 பேர் பற்றிய நிகழ்வு என போர்க்கால கொடுமைகளையும் அவலங்களையும் நெடுங்கவிதையாக இந்நூலில் நெஞ்சமுருக பதிவு செய்திருக்கின்றார். வடக்கு மாகாண கல்வி பண்பாட்டலுவல்கள் விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சு 24/10/2015 கிளிநொச்சியில் நடத்திய வடக்கு மாகாண இலக்கிய பெருவிழாவிலே 2014 வடமாகாணத்தில் வெளிவந்த சிறந்த மரபு கவிதை நூலுக்கான பரிசை வென்ற இந்நூல் இதுவாகும். நன்றி.